ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் வருங்கால மன்னனாகிய தளபதியின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்பொழுது உறுதிமொழி அளிப்பது சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு பற்றியதாகும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல் என்பது திருவள்ளுவரின் வாக்கு. நோய் எதன் மூலம் ஏற்படுகிறது என்பதை அறிந்த பின்புதான் அதை குணப்படுத்தும் மருந்தை தேட முடியும் என்கிறார் திருவள்ளுவர். இக்காலத்தில் நோய்கள் எதனால் ஏற்படுகிறது? வாழ்க்கையில் ஆரோக்கியம் கெட்டுவிட்டது, உணவு பழக்கம் மாறிவிட்டது, மாசுபடுதல் பல விதங்களில் ஏற்படுகிறது. நிலம், நீர், காற்று, உணவு என்று அனைத்து நிலைகளும் தீங்கை ஏற்படுத்தும் நெகிழியின் பயன்பாடு அதிகரித்து விட்டது. இப்போது சூழலை கெடுப்பது எவை என்று தெரிந்துவிட்டதா? அதனை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் பொறுப்பு வெட்ட வெளிச்சமாகி விட்டது. இப்போது திருடனை பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அதுபோல் ஒவ்வொருவரும் பெரிய ஆபத்தை தடுக்க உணர வேண்டும். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்பது பழமொழி. இனிமேல் தேவையற்ற கழிவுகளை குறைப்போம், மறுசுழற்சி செய்வோம், மீண்டும் பயன்படுத்தும் பொருட்களை மட்டும் பயன்படுத்துவோம், நீரை சேமிப்போம், பாதுகாப்போம் என்கிறார் திருவள்ளுவர். புறந்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். ஒரு முறை பயன்படுத்தும் நெகிழியை தவிர்ப்போம், மற்ற வளங்களை பாதுகாப்போம். சூரியாற்றல், காற்றாற்றல், நீராற்றல் என்று பாதுகாத்து மரங்களை பாதுகாத்து புவி வெப்பத்தை தவிர்ப்போம். மழை பெய்ய செய்து விளைநிலத்தை மீட்டெடுப்போம். காற்றின் தூய்மையை பேணுவோம். பலித்தீன் குப்பையால் பலியாகும் வனவிலங்குகளை காப்போம். உணவு சங்கிலியை மீட்டெடுப்போம். நான் இறுதியாக உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். இனிமேலும் சூழலை கெடுக்காமல் அதே நிலையில் வைத்து செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.